வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத மகிமையுடைய பரலோக தேவனுக்கும் பரிசுத்தமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று எலிசா சொல்லுகிறார். யோசபாத்தும் இஸ்ரவேல் ராஜாக்களும் சேர்ந்து யுத்தத்திற்கு வருகிறார்கள். அங்கே அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லை. இந்த நிலையிலே எலிசாவை அழைக்கும் போது எலிசா யோசபாத்தை பார்த்ததினாலே, உனக்காக நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு சுரமண்டலக்காரனை வர சொல்லி வாசிக்கும்படியாக சொல்லுகிறான். அவன் வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்குகிறது. அப்பொழுது நடக்க போகிற ஒரு சம்பவத்தையும் அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எலிசா சொல்லுகிறான். இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை முதலாவது வெட்டுங்கள். காற்றையும் நீங்க பார்க்க மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க. காற்றும் மழையும் தேவை, அப்பதான் தண்ணீர் கிடைக்கும். ஆனால் இவன் சொல்லுகிறது எதிர்விதமாக சொல்லுகிறான். எதுவுமே நீ பார்க்க மாட்ட, ஆனா உனக்கு தண்ணி தேவை, தண்ணி கிடைக்கும். இந்த உலக வாழ்க்கையில கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே நம் தேவைகள் சந்திக்கப்பட முடியாமல் இருக்கும்போது தேவன் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் சரியா இருந்தால், அதாவது நான் செய்கிற தொழில் நன்றாக இருந்தால் நான் கடன் அடைச்சிருவேன், வியாபாரம் நல்லா இருந்தா பரவாயில்ல பிரதர், கடன்லாம் அடைக்கப்பட்டு போயிடும், பிள்ளைகள் எல்லாம் வேலைக்கு போய் நல்லா சம்பாதித்து கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, என் கடன் என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். இது உலக பிரகாரமாக நடக்கிற ஒரு காரியம். இதற்கு யாரும் தேவையே இல்லை. உங்களுடைய வியாபாரம் நல்லா இருந்தா தானாகவே லாபம் வரும், பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். இல்லையே, வியாபாரம் சரியில்லை, தொழிலும் சரியில்லை, வேலையும் கிடைக்கல, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையிலே இப்பொழுதுதான் கர்த்தருடைய உதவி நமக்கு தேவையா இருக்கிறது.
உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்து விடுவீர்கள். உங்களால் முடியாத காரியத்தை செய்வதற்குத்தான் நமக்கு தேவன் வேண்டும். மனுஷரால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். மனுஷரால் கூடிய காரியங்களை தேவன் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் இந்த கல்லை யார் புரட்டி தள்ளுவார்கள் என்று சொல்லும் போது அந்த கல்லை புரட்டி தள்ள முடியாத நிலையிலே இவர்கள் இருக்கிறார்கள். தூதன் வந்து கல்லை புரட்டி போடுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மால் முடியாத போது தேவன் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார், ஆச்சரியமாய் நடத்துகிற தேவன். இங்கே அதுதான் நடந்தது. நீ எதையுமே பார்க்க மாட்ட. மழை இருந்தா தானே உனக்கு தண்ணி வரும். மழையே காண மாட்ட. காற்று இருந்தா தானே, காற்று தானே மேகங்களை கொண்டு வருகிறது, காற்றையும் காண மாட்ட. ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படுகிறது நிச்சயமான ஒரு உண்மை. இது தேவனுக்கு அற்ப காரியம் என்று சொல்லுகிறார். சரி, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தேவனிடத்திலிருந்து இப்படிப்பட்ட நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் தேவனை நோக்கி பார்த்து தேவனை துதிக்க வேண்டும், தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டும். வாய்க்காலை வெட்டுதல் என்பது விசுவாசத்தின் அடையாளமாக இருக்கிறது. இரண்டாவது, தேவனுடைய வல்லமை இறங்கி வர செய்ய வேண்டுமானால் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். அவரை உயர்த்துவது, துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவனை துதிக்கிறவர்களுக்கு தேவன் இறங்கி வந்து நன்மை செய்கிறவராயிருக்கிறார். யோசபாத்தினுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை தேவன் செய்தார். அவனுக்கு விரோதமாக மோவாபியரும் அம்மோனியரும் சேயீர் மலை தேசத்தாரும் யுத்தத்துக்கு வருகிறார்கள். இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. பயப்படுகிறான், உபவாசத்தை கூறுகிறான், ஜனங்களை கூட்டுகிறான், எல்லாரும் சேர்ந்து உபவாசிக்கிறார்கள். இப்பொழுது அந்த இடத்துல இப்பொழுது ஆவியானவர் பேசுகிறார், நீ எதை குறித்தும் பயப்படாதே. ஒரு யுத்த சேனையின் மத்தியிலே முன்பாக துதிக்கிற ஒரு சேனையை நிறுத்து, அவர்கள் கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள் என்று சொல்லி அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதிக்க வேண்டும் என்று சொல்லும்போது யோசபாத் அப்படியே செய்கிறான். அதிகாலையில் எழுந்திருக்கிறான், துதிக்கிற சேனையை நிறுத்தி அவர்களை பாடி ஆராதனை செய்யும்படியாக சொல்லுகிறான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது மோவாபியரும் அம்மோனியரும் சேயீர் மலை தேசத்தாரும் தங்களுக்குள்ளே ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு விழுந்து போகிறார்கள். தேவன் எப்பொழுதுமே துதிக்கும் போது இறங்கி வருகிற தேவனாயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில தேவனை துதிக்கிறீர்களா? தேவனை போற்றி புகழ்கிறீர்களா? எந்த நிலையிலும் தேவனை வாழ்த்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும்.
இந்த நாட்களிலே தேவனை துதிப்பதற்கு பதிலாக அமைதியாக இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம் பண்ணுவது கிடையாது, தேவனை துதிப்பது கிடையாது, பாடி ஆராதிப்பது கிடையாது, கடமைக்காக செய்கிறார்கள். அப்படி அல்ல. முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய இருதயம் அவரை பாடி ஆராதிக்க வேண்டும். அதனால்தான் பவுல் சொல்லும்போது, நீங்கள் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடு என்று சொல்லுகிறார். பக்தியோடு முழு இருதயத்தோடு தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் பாடி ஆராதிக்கும் போது தேவன் இறங்கி வருகிற தேவனாயிருக்கிறார். வாய்க்காலை வெட்டுங்கள் என்றால் இன்றைக்கு நாம் என்ன செய்ய முடியும்? நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டியதாக இருக்கிறதே. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் மாற வேண்டியதாக இருக்கிறது. ஆசீர்வாதம் தேவை, கடன் பிரச்சனை அடையணும், ஏதாவது ஒரு நன்மை நாம் தேவை என்று எதிர்பார்க்கிறோம். இந்த நன்மையை தேவனிடத்திலிருந்து பெறுவதற்கு தேவனை உயர்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டும். ரெண்டு காரியம் செய்ய வேண்டும். ஒன்று, அவரை ஆராதிக்க வேண்டும். ரெண்டாவது, ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு இந்த ரெண்டுமே குறைவுபட்டு போன ஒரு காலம். ரொம்ப ரொம்ப குறைவுபட்டுருச்சு பாருங்க. வார்த்தைகளும் இல்லை, வசனங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே போகிறது. வசனம், ஆராதனை, ஜெபம், இந்த மூன்றும் இருக்கும்போது நிச்சயமாகவே தேவன் இறங்கி கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளையும் நிச்சயம் மாற்றுவார். தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே சரி, அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும், தேவனை மகிமைப்படுத்தி பாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், வேத வசனங்களை வாசிக்க வேண்டும். ஜெபமும் வசனத்தின் அடிப்படையிலே இருக்க வேண்டும். ஆண்டவரே, வாய்க்கால்களை வெட்டும்படி நீர் சொன்னீர். இதோ இந்த காலை வேளையிலே நான் ஆராதித்து ஜெபிக்கிறேன், நீர் எனக்கு நன்மை செய்ய வேண்டும். அன்றைக்கு எப்படி பள்ளத்தாக்கெங்கும் நீர் வந்தது போல என்னுடைய தேவைகளிலே உம்முடைய கரம் நீட்டப்பட வேண்டும். இது உமக்கு அற்ப காரியம் ஆண்டவரே. எலிசா அப்படிதான் சொல்றான், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், மோவாபியரும் உங்களுக்கு ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு சாதாரண ஒரு விஷயம் இது. நம்முடைய வாழ்க்கையில் அதை செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். பாருங்க, நாகமான 7 தரம் மூழ்கு அப்படின்னு சொன்ன போது அவன் மூழ்கி எழுந்திருக்கிறான். 6 தடவை வரையில் ஒன்று நடக்கவில்லை. 7வது தடவை அவன் மூழ்கி எழுந்திருக்கும் போது யோர்தான் நதியிலே அவனுடைய சரீரம் சிறு பிள்ளையின் சரீரத்தை போல மாறினதாம். தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன். அதே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புத அடையாளங்களை செய்வார். உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள், உங்களுடைய ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள், உங்களுடைய துதியை விட்டு விடாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய நினைவுகளுக்கு அப்பாற்பட்ட காரியங்களை, உங்களுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயமான காரியத்தை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய், ஆனால் பள்ளத்தாக்கில தண்ணீர் நிரப்பப்படும் என்று சொன்னபடி ஆண்டவரே, சரீரத்தில் பலவீனங்கள் இருக்கலாம். ஆபிரகாமின் சரீரம் செத்து போயிருந்த நிலைமை, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. ஆனாலும் ஈசாக்கை கொடுத்த தேவன் நீர் அல்லவா? அப்படி போல ஒரு அற்புதமான காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும் கர்த்தாவே. உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.